நம்ம இன்றைக்கி என்ன வேலை பார்த்தோம் அப்படிங்கிறதுக்கு முன்னால் உங்களுக்கு விவசாயம் பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல கிரீன் கலர் கார்டு கொடுங்க. எத்தனை பேருக்கு விவசாயம் பிடிக்கும் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம வந்து கசிலி வாழை குலைச்சிட்டு அப்படிங்கிறக்காக நம்ம வந்து வாழைக்கு வந்து குழி போட்டு கம்பு கொடுக்குறதுக்காக நம்ம குழி போட்டிருந்ததை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த குழி போடுறது வந்து நம்ம எப்போ போடுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாயங்கால டைமில் வந்து குழி போடுவோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் டைமில் வந்து அந்த சருவு வந்து நல்லா பதமாக இருக்கும். அதனால் அந்த கம்பை எடுத்து வச்சு கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா குழியை வந்து சாயங்கால டைமில் போடுவோம். காலையில் அந்த கம்பு சாத்துறது இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா குழி ஃபுல்லாக ஃபுல் தோட்டத்தும் போட்டு முடிச்சதும் சாயங்கால டைமில் வந்து கம்பை சாத்துவோம். காலையில் வந்து அந்த கம்பை கட்டுவோம். அப்போ தான் வந்து அந்த சருவு வந்து ஒடியாது. சருவு அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது, அந்த வாழை இலை வந்து காஞ்ச பகுதிகளை தான் நம்ம சருவு அப்படிம்போம். இது வந்து கெட்டுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது போக நான் சிலவங்க சொல்லுவாங்க இந்த பிளாஸ்டிக் கயிறு வச்சு இந்த கம்பை கட்டலாமே அப்படிம்பாங்க. இந்த பிளாஸ்டிக் கயிறு வச்சு நம்ம அந்த கம்பை கட்டணும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா அது வந்து அந்த வாழையை நெரிக்கிறதுக்கு அதிக அளவு வாய்ப்பு இருக்குது. அது போக அந்த வாழை வந்து பதியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே இது சருவு அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது. சருவு அப்படிங்கிறது வந்து அந்த வாழை இலையில காஞ்ச அந்த மடல் தான். அந்த மடல் வந்து குறைஞ்ச ஒரு இன்ச்சு திக்னஸ் இருக்கும். அப்படிங்கும்போது அது வந்து அந்த வாழைக்குள்ள வந்து பதிய வாய்ப்பு இல்லை. அப்படி வாழைக்குள்ள பதியலை அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா அந்த வாழை வந்து அதுக்கு ஏற்ற கரெக்டான பொசிஷனில் இருக்கும். அதே இது பிளாஸ்டிக் கயிறு போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வாழை தடை அந்த தண்டு இருக்கும், அந்த தண்டை வந்து நெரிக்கும். அப்படி நெரிச்சுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சைடு தண்டை நெரிச்சாலுமே அதுல இருந்து அந்த வாழைக்கு கிடைக்கக்கூடிய தண்ணி சத்து அது போக அது கிடைக்கக்கூடிய சத்துக்கள் அவ்வளவுமே அது குறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி குறைஞ்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழைக்காய் குலைக்கிறதுல இருந்து விளையிறது அதுபோக காய் வைக்கிறது எல்லாத்துலேயுமே பாதிப்பு ஏற்படுத்தும். அது வந்து நமக்கு டேரெக்டாக தெரியாட்டியும் இன்டெரக்டாக நமக்கு இருக்கும். அதே இது நம்ம இந்த வாழை சருவை வச்சு கட்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து காசும் அதிக அளவு கிடையாது. அதாவது நம்ம அந்த வாழை சருவையை அப்படி மடிச்சு வச்சு கட்டிடுவோம். இதே பிளாஸ்டிக் கயிறா காசு கொடுத்து வாங்கணும். இந்த மாதிரி நம்ம வாழைச்சருவை மடிச்சு மடிச்சு கட்டுவோம். இந்த வாழைச்சருவை வந்து நம்ம எடை கட்டுக்கு தான் வாழைச்சருவை கட்டுவோம். சரி, இந்த கம்பு சாத்துறதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். இந்த கம்பு சாத்துறது அப்படின்னா நம்ம வாழை வந்து 10 அடியிலேருந்து 15 அடி வரைக்கும் இருக்கும். அதாவது 10 அடி அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழை தோட்டத்துக்குள்ளே மேக்ஸிமம் வந்து 10 அடி ஹைட்லேருந்து 12 அடி ஹைட்டுக்குள்ளே வாழை வந்து முடிஞ்சிடும். அதே இது வரப்பு ஓர பகுதிகள் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா மரம் மரம் இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துலலாம் வாழை வந்து 15 அடி அளவுக்கு வளர்ந்துரும். வரப்பு ஓரங்களில் பிறகு எப்படி 15 அடி வளரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வாழை வந்து பக்கத்து தோட்டத்துக்காரங்க ஒரு மாதத்துக்கு முன்னே இல்லை 15 நாளுக்கு முன்னே போட்டிருப்பாங்க. நம்ம வந்து அதுக்கு பிறகு போட்டிருப்போம். அப்படி இருக்கிறதக்க அந்த வாழை வந்து பெரிய அளவில் வளர்ந்தது. நம்ம வாழை சின்னதாக இருக்கிறனால நிழலுக்காக வேகமாக வளர்ந்து போவோம். அப்படி வளர்ந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா 15 அடி வளர்ந்துரும். அதே இது மரத்து ஓரங்களில் போடும்போதும் அங்கே வந்து நிழல் அதிக அளவு போடும். அப்படி நிழல் பட்டுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழை வந்து சூரிய ஒளிக்காக அது வந்து வளர்ந்து அதுக்கு பிறகு குலைக்கும். அதனால் அது 15 அடி குலைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஓரங்களில் 15 அடியும், அது போக தோட்டத்துக்குள்ளே வந்து சென்ட்ரு ஏரியாலாம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 10 அடியிலேருந்து 12 அடிக்குள்ள வாழை வந்து குலைச்சிரும். அப்படி இருக்கிறதக்க நம்ம வந்து சவுக்கு கம்பு என்ன சைஸில் வாங்குவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் 15 அடி கம்பு தான் வாங்குவோம். அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 1000 வாழை இருக்குது அப்படின்னா அதில் வந்து 800 கம்பு வந்து 15 அடி கம்பு இருக்கும். அதே இது 200 கம்பு வந்து 17 அடி கம்பு இருக்கும். இது வந்து புதுசாக எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வருஷம் போக போக என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 12 அடி கம்பும் இருக்கும். அதாவது ஒரு வருஷம் கொடுத்து முடிச்சு ஒரு 3 வருஷம் ஆவையே அந்த கம்பு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கம்பு பிடுங்கும்போது கீழே உள்ள ஒரு அடி ஒடிஞ்சிய வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒடிஞ்சுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு அடுத்த வருஷம் அந்த கம்பு பார்த்தீங்க அப்படின்னா 14 அடி 13 அடி அப்படி 12 அடி வரைக்கும் வர்ற அளவுக்கு நம்ம கொடுப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து குழி போட்டிருப்போம் வாழைக்கு, அந்த குழி வந்து 1.5 அடி இருக்கும். அது போக வாழைக்கு மேலே ஒரு அரை அடி இருக்கிற மாதிரி கணக்கு பண்ணிக்கிடும். அப்படி இருக்கத்தக்க 10 அடி இருக்கிற வாழைக்கு வந்து கம்பு கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா குறைஞ்சது 12 அடி 13 அடி இருக்கிற கம்பு கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்பம் பாரத்தில் வந்து வளர்ந்த கம்பு கட்டை கம்பு அப்படி கணக்கு பண்ணி தான் நம்ம அடிக்கிருப்போம். ஒரு வரிசையில் நம்ம வாழைக்கு வந்து கம்பு போடுற சமந்து போடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வரிசையில் வந்து 20 கட்டு தேவைப்படுது அப்படின்னா 10 கட்டு வளர்ந்த கம்பும் அது போக 5 கட்டு கட்டை கம்பும் போடுவாங்க. அந்த மாதிரி அப்படியே வரிசையாக கரெக்டாக எல்லா பட்டத்துலையும் போட்டிருப்பாங்க. நம்ம கம்பு கொடுக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வாழைக்கு ஏற்ற மாதிரி கரெக்டான அளவு கம்பு கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ கம்போட செலவு குறைக்கலாம். அதாவது எப்படின்னா நம்ம வந்து எல்லா வாழைக்குமே கட்டை வாழைக்கும் வளர்த்தியான கம்பே கொடுத்துட்டு போனோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வளர்த்தியான வாழைக்கு வந்து கட்டை கம்பு கொடுக்க முடியாது. அப்படி இருக்கிறதுக்கு நம்ம திரும்ப புது கம்பு வாங்க வேண்டியிருக்கும். அப்படி புது கம்பு வாங்கி நம்ம துட்டை வந்து அதிக அளவு வேஸ்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக அந்த வாழை கட்டை வாழையா வளர்த்தியான வாழையான்னு கணக்கு பண்ணி அதுக்கேற்ற மாதிரியான கம்பை எடுத்து கொடுத்துட்டே வந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட 2 வருஷத்துக்கு கம்பு வாங்குறத குறைக்கலாம். அது போக கம்பு வந்து 1000 வாழை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா வருஷத்துக்கு 200 கம்பு வாங்கிட்டே இருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கையில் பிடிக்காம நம்ம கம்பு வாங்கிக்கலாம். அதே இது நம்ம வந்து மொத்தமாக அவ்வளோ 5 வருஷம் வரைக்கும் தாங்கும் அப்படின்னு 5 வருஷம் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் திரும்ப புதுசாக 1000 வாழை கம்பு வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 1 லட்சத்துலேருந்து 1.25 லட்ச ரூபா வரும். அது வந்து பெரிய அளவு முதலீடு நம்ம எடுக்க கஷ்டமாக இருக்கும். அதே இது நம்ம வந்து 100 கம்பு இல்லை 200 கம்பு அப்படி இறக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒரு 15,000லேருந்து 20,000 ரூபா தான் வரும் வருஷம். அது வந்து பெரிய அளவு செலவாகவும் இருக்காது. அது போக நம்ம வந்து இந்த கம்பு எடுக்கோம்ல, இந்த கம்பு வந்து அடுக்கி வைக்கிறத பொறுத்து தான் அந்த மெயின்டெனன்ஸ், அதாவது அந்த கம்பை நம்ம எந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணி வைக்கமோ அதை பொறுத்து தான் அந்த கம்பு 5 வருஷமோ இல்லை 7 வருஷமோ இல்லை 3 வருஷமோ அது வந்து நம்ம பேண்டுறதை பொறுத்து தான் அது வருஷங்கள் ஓடும். அது போக இந்த சவுக்க கம்புலாம் இருக்கா, அந்த சவுக்க கம்பை வந்து ஒரு 2 வருஷம் இல்லை 3 வருஷம் கொடுத்த பிறகு அந்த கம்பில் வந்து மேலே ஒரு தோல் இருக்கும். அந்த தோலை நம்ம உடச்சிட்டு அடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வைரமாஞ்ச கம்பு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி கம்பு வந்து கூட 3லேருந்து 4 வருஷம் ஓட்டிடலாம். அதே இது அந்த தோடு உடைக்காம அதை அப்படியே வச்சு அடுக்கணும் இல்லை அப்படியே வச்சு நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கம்பு அதுக்கு அடுத்தது ஒரு வருஷம் இல்லை 1.5 வருஷம் தான், ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் தான் ஓடும். எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கம்பில் உள்ள தோலுக்கு வந்து வண்டு வந்து சீக்கிரமாக வரும். அது போக மழை பெஞ்சுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த தண்டு அந்த தோல் வந்து மழை தண்ணியை ஸ்டோர் பண்ணி வச்சு அதை அப்படியே இக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே இது நம்ம தோலை உடச்சி விட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மழை தண்ணி கம்பில் பட்டாலும் ஒரு நாள் இல்லை அதிகபட்சம் 5 நாளுக்குள்ள அந்த கம்பு காஞ்சிட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கம்பு வந்து வைரமஞ்ச கட்ட மாதிரி அப்படியே கிடக்கும். அதே இது தோலோட இருந்துச்சுன்னா அந்த தோல் வந்து ஈரத்தில் பொதுமை போய் இருந்து ஒரு மாதம் அளவுக்கு அது ஈரப்பதம் கொடுத்து கொடுத்து அந்த கம்பை இக்க வச்சிரும். அப்படிங்கும்போது நமக்கு பெரிய அளவு லாஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக இந்த வாழைக்கு கொடுக்க போகிற கம்பை வந்து நம்ம எப்படி கொடுப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழையில் உள்ள டாப் மாடலுக்கும் அந்த வாழை தார் குழைச்சிருக்க தண்டுக்கும் நடுவுலேயே கரெக்டாக கொடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து வேற கரை சைடு கொடுத்தோம் அப்படின்னா அந்த வாழையோட வெயிட்டும் அந்த தாரோட வெயிட்டும் வந்து கம்பில் வந்து ஈவனாக ஸ்ப்ரிட் ஆகாது. அப்படி ஸ்ப்ரிட் ஆகலை அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வாழை வந்து ஒடிஞ்சு விழுறதுக்கு அதிக அளவு வாய்ப்பு இருக்குது. அதை தடுக்கணும். அது போக அந்த வாழையையும் இப்போ பாதுகாக்கணும், அந்த கம்பும் உடையக்கூடாது. ஏன்னா சிலவங்க கொடுப்பாங்க, ஏருக்கு மாறாக கொடுத்தோம், இல்லை கம்பை திருவிக்கிட்டு கொடுத்தோம், இல்லை அந்த வாழை வந்து தடியாக இருக்குது நம்ம பொடி கம்பு கொடுத்தோம், அந்த மாதிரிலாம் கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்பும் ஒடிய வாய்ப்பு இருக்குது, வாழையும் ஒடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒடிஞ்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு ரெண்டு நட்டமாயிரும். அதனால அந்த வாழைக்கு ஏற்ற மாதிரி கம்பு கொடுக்கணும். அது போக அந்த வாழைக்கு ஏற்ற மாதிரி கம்பு கொடுக்கணும். அது போக அந்த கம்பு வந்து பச்சை கம்பா காஞ்ச கம்பாங்கிறத பொறுத்து தான் நம்ம வந்து எடைக்கட்டு டைட் ஆக்கிறத பார்க்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஓவர் டைட்டு வச்சு நம்ம பச்சை கம்பு கட்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கம்பெல்லாம் கோண கம்பாயிரும். அப்படி கோண கம்பு ஆச்சு அப்படின்னா அது கம்பம் பாரத்தில் அடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பச்சை கம்பு வந்து ஓவர் டைட் வைக்கக்கூடாது, லைட்டு டைட்டில் வச்சாலே போதும். அது வந்து வாழை வெயிட்டை வந்து மேக்ஸிமம் தாங்கிரும். அது போக அந்த கம்பும் வளையாது. இதே நம்ம ஓவர் டைட்டாக வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்பு வந்து இந்த கம்பை வந்து நம்ம 2 மாதம் அளவுக்கு வாழைக்கு கொடுத்துருப்போம். அதனால அந்த பச்சை கம்பை அப்படியே வளைஞ்சாக்களே வச்சு கட்டிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அப்படியே வளைஞ்சு போயிடும். கம்பம் மரத்தில் அடுக்கி வைக்கிறதுக்கு அதிக அளவு இடம் தேவைப்படும். அது போக நம்ம அடுக்கி வச்சதும் ஒன்று போல இருந்த மாதிரி இருக்காது. அதனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பச்சை கம்பு வந்து லைட்டாக தான் கட்டணும். அதே இது காஞ்ச கம்புனா நம்மளால முடிஞ்ச அளவு டைட் பண்ணிக்கலாம். அதுக்கும் ஓவர் டைட் பண்ணக்கூடாது. ஓவர் டைட் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழையில இருந்து குலைச்சிருக்கக்கூடிய அந்த தண்டு வந்து கருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படியே கருத்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா தார் வந்து பருக்க கூட கொஞ்சம் நாள் ஆகலாம். அதனால நம்ம வந்து இப்போ அந்த வாழை தார் குலைச்சிருக்க அந்த தண்டில் வந்து எக்காரம் கொண்டு அடிப்படையோ இல்லை கருக்கிறக்கோ இல்லை நம்ம கம்பு கொடுக்கும்போது அதை கீக்கிறக்கோ விடக்கூடாது. ஏன்னா அது கண்ணுக்கு தெரியாமே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். சில டைமில் நீங்கள் தார் வெட்டும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த தாரில் அந்த காம்பில் வந்து கருப்படிச்சிருக்கும். இது வந்து சிலவங்க சொல்லுவாங்க வெக்க அப்படிம்பாங்க. வெக்கலாம் கிடையாது. நம்ம வந்து கம்பு கொடுக்கும்போது அந்த கம்பு வந்து அந்த தண்டை கிழிச்சிட்டு போயிருக்கும். அதனால அது கருப்படிச்சிரும். அந்த ஒரு குறிப்பிட்ட ஏரியா கருப்படிச்சதும் அதில் உள்ள அந்த நார் மூலமாக போகக்கூடிய தண்ணி சத்துக்கள்லாம் நின்றும். அப்படி இருக்கத்தக்க மற்ற இடத்துக்குள்ள உள்ள தண்ணி சத்துக்கள் தான் போய் அந்த வாழைத்தாரை வந்து பருக்க வச்சு விளைய வைக்கணும். அதனால் நமக்கு வந்து நம்ம எதிர்பார்த்த நாளுக்குள்ளே தார் வெட்டி முடிக்க முடியாது. இதை அவ்வளோத்தையும் நம்ம கணக்கு பண்ணி தான் நம்ம கம்பு கொடுக்கணும். இந்த கம்பு கொடுக்கும்போது அந்த வாழையோட வளர்ச்சியை கணக்கு பண்ணி தான் கொடுக்கணும். சில வாழை வந்து ஒவ்வொரு இதாக இருந்தாலோ இல்லை நம்ம கொடுத்த கம்பு கொஞ்சம் பழைய கம்பாக இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா 2 கம்பு கூட கொடுக்கலாம். அது போக இந்த வாழைக்கு வந்து கம்பு கொடுக்கலாம். அந்த கம்பு கொடுத்த பிறகு 2 கட்டு கட்டணும். ஒன்று வந்து எடைக்கட்டு, இன்னொன்று கொண்டைக்கட்டு அப்படிம்பாங்க. இந்த எடைக்கட்டு வந்து நம்ம வந்து சருவை வச்சு கட்டிடுவோம். மேலே உள்ள கொண்டைக்கட்டு வந்து மணி கொச்சோங்கிற தேங்காய் நாரால் கட்டியிருப்போம். இது வந்து நம்ம வந்து இப்போதைக்கு கம்பை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எடைக்கட்டு எப்படி கட்டுறோம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னால் உங்களுக்கு விவசாய ரிலேட்டடாக எதுவும் டவுட் இருந்தாலோ இல்லை இப்போ இந்த வீடியோவில் எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது ரிலேட்டடாக வீடியோ மேக் பண்ணி போடுறோம். விவசாயம் பழகு, விவசாயம் என்றும் சொல்லிக்கட்டும். சரி பேட்டர்ன் பாய். மறக்காம நம்ம சேனல்.